ஈரோட்டில் வரும் பதினாறாம் நாள் விஜய் பரப்புரை மேற்கொள்வதற்காக ஏற்கனவே ஒப்புதல் கோரிய பெருந்துறை சாலை பவளத்தான்பாளையத்தில் போதுமான இடவசதி இல்லை என கூறப்படும் நிலையில் விஜயமங்கலம் சரளை பகுதியில் ஒப்புதல் கோரி தவெக நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பம் அளித்துள்ளனர்.
ஏஐடி பள்ளி அருகில் ஒரு தனியார் இடத்தை தேர்வு செய்து மாவட்ட ஆட்சியரிடமும் காவல்துறை கண்காணிப்பாளரிடமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மாற்றுக்கு இன்னொரு இடம் தேர்வு செய்து விஜயமங்கலம் டோல்கேட் அருகில் சரளையில் உள்ள இடத்தில் இடம் தேர்வு செய்து பதினாறு ஏக்கரா நிலமும் பார்க்கிங் வசதிக்காக பத்து ஏக்கரா நிலமும் தேர்வு செய்து அந்த இடத்தையும் அனுமதி வழங்குமாறு ரெண்டு இடத்த கொடுத்து கேட்டிருக்கிறோம். நாங்களாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நாங்கள் மீடியா மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த மாதிரி இப்படி வந்து அந்த இடத்துக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு. பட் நாங்கள் நேற்று அவர் அமைப்பு செயலாளர் செங்கோட்டையனை காவல்துறையில் கேட்க போகும்போது நாங்கள் அந்த மாதிரி எதுவும் தகவல் கொடுக்கலன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மாற்று இடம் ஒன்று தேர்வு செஞ்சுருக்கிறோம். கட்டாயம் பதினாறாம் தேதி தளபதி ஈரோடு கட்டாயம் வருவார்.